எங்க பக்கத்து கடையை பார்த்தீங்களா? இன்னைக்கு ஃபுல்லாக பூட்டியே தான் கிடந்துச்சு.
ஏண்டி இப்ப அவன் கண பூட்டி இருந்தா என்ன, திறந்து இருந்தா உனக்கு என்ன? நம்ம வேலை முடிஞ்சுதா நம்ம பாட்டு கிளம்பி போய்க்கிட்டே இருக்கணும் கடையை பூட்டிட்டு. சும்மா அந்த கடையை பார்த்து வயிற்றுச்சல் படுறதும் அந்த கடையை பார்த்து கை கொட்டி சிரிக்கிறதுமா இருந்தான்னு வச்சுக்க, கடைசியில நமக்கும் அதே நிலைமையாயிடும்.
ஏங்க நான் என்னமோ தப்பா பேசுன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அந்த உமா இருக்காளே உமா, நம்ம கடையில வியாபாரம் ஆகாம நம்ம ரெண்டு பேரும் வெளியே உட்காந்துக்கிட்டு சோகமா அவங்க கடையவே விரிக்க விரிக்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எப்படி நக்கலா சிரிப்பா உங்களுக்கே தெரியும் தானே? உங்க தம்பியும் அப்படிதானே, வாங்க வாங்க நம்ம கடைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போறது என்ன, வெளியே வந்து கை கொட்டி சிரிக்கிறது என்ன, எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து தான் கடவுள் நல்லா கூலியை கொடுத்து இன்னைக்கு அவ்வளோ பெரிய ஆர்டர் நம்ம கையில கிடைக்க வச்சிருக்காரு.
ஓ, இப்ப நீ உன்னை அந்த மாதிரி பேசாதன்னு சொன்னேன், யாருக்காதுலயோ கேட்டு அங்க போய் சொன்னா மறுபடியும் பிரச்சனை, வீட்டுல நிம்மதி இல்லாம போயிடும்.
ஆமா ஆமா, இருக்கிறதெல்லாம் தானம் பண்ணி கொடுத்துட்டீங்க. வெறும் தண்ணிக்கே புழங்காத வானம் பார்த்த பூமியை நம்ம கையில கொடுத்தாங்க. அப்ப என் வயிறு எப்படி எரிஞ்சிருக்கும்? ஆ? அது உங்களுக்கு பெருசா தெரியல. இப்போ இன்னைக்கு நமக்கு இவ்வளவு பெரிய ஆர்டர் கிடைச்சதுதான் அவங்களுக்கு கிடைக்காம போனது உங்களுக்கு பெருசா தெரியுதுல்ல?
ஏண்டி அவன் அவன் பண்ற பாவத்துக்கும் அவன் அவன் பண்ற புண்ணியத்துக்கும் அவன் அவன் அனுபவிப்பான், சரியா? அதுவும் இல்லாம அன்னைக்கு ஆஸ்பத்திரியில கிடக்கும் போது கையில பத்து காசு இல்லாத போது அவன் தான் கொடுத்து உதவுனான்.
ஓ, அன்னைக்கு ஒரு தடவை மட்டும் தானே கொடுத்து உதவுனாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஊதாரியா தெரியும் போது அங்கங்க பஞ்சாயத்து பண்ணும்போது பத்து ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லாம அங்கங்க பிரச்சனையை பண்ணிவிட்டு அவங்க காசு கேட்கும் போதெல்லாம் யார் கொடுத்தது? நீங்க கொடுத்தீங்க. அதுவும் சின்ன பிள்ளையில இருந்து இப்ப கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் மொத்த செலவும் நீங்க தான் பாத்துக்கிட்டீங்க. அந்த நன்றி விசுவாசம் கொஞ்சமாவது அவங்களுக்கு இருந்திருந்தா நம்மளை நல்லா பார்த்துருந்துருக்கணும். அதுவும் இல்லாம உங்க அப்பாவையும் உங்க அம்மாவையும் அம்மா அப்பாவை நினைக்கிறத விட நம்ம ரெண்டு பேத்தையும் தான் அப்பாவாவும் அம்மாவாவும் நினைக்கணும். ஆனா அவங்க ரெண்டு பேரும் அப்படியே நினைச்சாங்க இல்ல மதிச்சாங்களா? காசு வந்தோனையும் நம்மள ரொம்ப கேவலமால நினைச்சாங்க. நம்ம விவசாயம் பண்றோம், நம்ம கையில பத்து காசு இல்லைன்னு. இப்ப அவங்களுக்கு இந்த மாதிரி ஆயிப்போச்சு இல்ல? அதுவும் இல்லாம இன்னைக்கு புருஷனும் பொண்டாட்டியும் ஒன்னா சேர்ந்துருக்கிறதுக்கு காரணமே நான் தான். அம்புட்டு தூரம் அவனுக்கு உறக்க பேசி போய் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்கன்னு சொன்னதே நானு. ஆனா இன்னைக்கு என்னையவே ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு எவ்வளோ கேவலப்படுத்துறாங்க. ஆ, அந்த வயித்தெரிச்சல்ல எனக்கும் இருக்கும்ல. அதுதான் சொல்லுவாங்கல்லங்க, நாய் கண்டா தூக்கணும், மனுஷன் கண்டா அப்படியே பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போகணும்னு. அந்த மாதிரி இது அடுத்தவங்களுக்கு செய்கிறாங்களோ இல்லையோ, உங்க பையன் உங்க தம்பிக்கும் தம்பி பொண்டாட்டிக்கும் தான் பொருந்தும்.
இருந்து பொருந்தாம போறதெல்லாம் இருக்கட்டும், இப்ப வீட்டுக்கு கிளம்புவோமா?
கதவை நல்லா பூட்டிட்டீங்க தானே?
ஆ ஆ, அதெல்லாம் நல்லா பூட்டியாச்சு. போற வழியில நான் பையனை கூட்டிட்டு போவோமா எப்படி?
எங்கெங்க இங்கேருந்து அங்கே போகிறது? வீட்டுக்கு போவோம். அங்கே ஆட்டோவுக்கு சொல்லிட்டோம்னா ஆட்டோவில் பையனை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க.
சரி அப்ப வா போவோம். அப்படி அப்பா இன்னைக்கு என்ன வேலை போ.
இதே மாதிரி வாரத்தில் ஒரு லோடு கிடைச்சா கூட நம்ம கஷ்டம் போயிருங்க.
ம் கிடைக்கும் கிடைக்கும் வா.
ஐயோ
என்ன நொய்யோ? என் மாமியார் கிழவி என்னைக்காவது ஒரு நாள் என் புருஷன்கிட்ட வசமா சிக்கும்னு நினைச்சேன். அதுவும் பக்கத்துல நான் இல்லாத போது சிக்கிருச்சேன்னு வருத்தமா இருக்கு. இப்பதான் ஐயோ ஐயோமா.
ஏண்டியே பாவண்டி, இப்படி வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டி வச்சா, அது ஒரு பெரிய மனுஷியை வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டி வச்சுட்டு போனா எப்படி பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
ஏன் அத்தை பார்க்குறவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை மட்டும்தான் நீ யோசிப்பியா? ஆ? இந்த மனுஷன் சம்பாதிக்கிற காசெல்லாம் இவங்க அம்மாவுக்கே தண்ட செலவு பண்ண முடியுமா? அன்னைக்கு அப்படித்தான் மளிகை ஜாமான் கடையில் போயிட்டு நல்லா ஐஸை வாங்கி மொக்கு மொக்குன்னு மொக்கி இருக்குது. மளிகை ஜாமான் கடையில் போயிட்டு மளிகை ஜாமான் வாங்கிட்டு இந்தாங்க காசுன்றேன், உங்கள் மாமியார் ஐஸ் வாங்கி சாப்பிட்டாங்க அப்படின்னாங்க. சரி ஏதோ பத்து ரூபா தானே இருக்கும், சரி எடுத்துக்கங்கன்னு சொல்லி ஐநூறுரூவா நீட்டுனா நான் வாங்கின ஜாமான் என்னமோ நூற்றி பத்து ரூபா தான். என் மாமியார் கிளம்பி சாப்பிட்ருக்குது நானூற்றி பத்து ரூபாய்க்கு. அப்புறம் என்ன பண்ண சொல்கிற? அப்புறம் என் கையை காசெல்லாம் நான் போட்டு கொடுத்துட்டு வந்தேன்.
ஆத்தி, ஐயோ, நானூத்தி பத்து ரூபாய்க்கு ஐஸ் திங்கிதா? வயசான காலத்துல இதெல்லாம் தேவையா?
இப்போதான் அத்தை என் மாமியாருக்கு ஊஞ்சல் ஆடுது.
இது என்ன கூத்தா இருக்குது? இவளுக்கு ரெண்டு பேரும் என்ன மகாராணி கணக்கா ஊஞ்சல்ல உட்காந்துக்கிட்டு வீட்டுக்கு வந்த மருமக இப்படி கீழே உட்காந்துக்கிட்டு இது நல்லால இருக்குது.
வந்துருச்சுல்ல என் ஆத்தா சவுண்டு சரோசா.
ஏண்டி அம்மா லைலா, நீ மேல உட்கார வேண்டியதானே? இவளுக்கு என்ன மேல ஏறி உட்காந்துக்கிட்டு ஜம்முனும் நீ என்னமோ கீழே உட்காந்துக்கிட்டு இருக்கிறவ?
ஐயோ உட்கார சொன்னாங்க, நான் தான்மா கீழே உட்காந்தேன்.
இங்க பாரு, இவளுகெல்லாம் இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு வீட்டை விட்டு போயிருவாளுக. ஆனா நீ தான் இந்த வீட்டையே ஆள போறவ, அதனால நீ தான் மேல உட்காரணும். இவளுகெல்லாம் வந்தாமா கப்பு சுப்புன்னு இருந்தாமா ஆக்கி போட்டதை தின்னாமா கிளம்பி போனமான்னு இருக்கணும். அதை விட்டுவிட்டு இங்கேயே கடையோ கடனை கிடக்க கூடாது சொல்லிவிட்டேன்.
தெரியாத பிள்ளைக்கும் தெரியப்படுத்தி எங்களை அனுப்பி வைக்கிறதுல அத்தைக்கு என்ன ஒரு மன மகிழ்ச்சி. அம்மா, என்னைக்குமே என்னை விட உரிமை இவங்களுக்கு தான் அதிகம். இவங்களுக்கு போக தான் எனக்கு.
அப்படி சொல்லுடி என் செல்லா குட்டி. இந்த ஆத்தா சோழியும் குடுமியும் சும்மா ஆடாதுன்னு சொல்லுவாங்க. நீ ஈதி எதையாவது ஆடி கோத்து விட்டு கடைசியில் ஏதாவது ஒன்று பண்ணுனேன்னு வையி, கடைசியில் நீ வீட்டு பக்கம் வர முடியாதுன்னு சொல்லிவிட்டேன்.
ஆத்தடியாத்தா இவளுக்கு செஞ்சாலும் செய்வாளுக. ஏண்டி உன் புருஷன் என்னமோ உன் மாமியார் உள்ள வச்சு பூட்டிவிட்டு போயிட்டாராமா?
ஷபா இப்பதான் சொல்லி முடிச்சேன், மறுபடியும் சொல்லணுமா? பிராணம் தாங்காது.
பாவண்டி, உள்ள பூட்டி வச்சது காரணம் நீ தானே சொல்லி உன் மாமியார் சொல்ல போகுது.
என் மாமியார் சொல்லாமல் இருந்தால் தான் ஆச்சரியம்.
நம்ம நீங்க தானே இருக்க சொன்னாரு, இருக்க வேண்டியதானே. அதை விட்டுவிட்டு ஆடிக்கிட்டு போய் இதெல்லாம் தேவையா?
இவரும் சம்பாதிக்கிறாரு, செலவுக்குன்னு நூறுரூவா கையில் கொடுக்குறாரு. அப்படி இருந்துமே இந்த வேலையை பார்த்துச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? இதில் வேற போ குறைக்கி மாத்திரை வாங்குறேன் மாத்திரை வாங்குறேன்னு சொல்லி காசை வாங்குது. காசை வாங்கி என்ன பண்ணுதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது.
அது சரி, நம்மளாம் இருக்கோம். எங்க அம்மாவை காணோம், அப்புறம் அந்த சரளா அவங்களையும் காணோம்.
அங்கேயா பாட்டியம்மா உள்ளே தூங்கிட்டு இருக்காங்க. மாத்திரை போட்டவும் ப்ரெஷர் அதிகமாக இருக்குமா, தலை சுத்திரமா இருக்குன்னாங்க. மாத்திரையை போட்டு படுத்திருக்காங்க. இவங்க ஏதோ க கடைக்கு போயிருந்தாங்க, இன்னும் ஆளை காணோம்.
ஏன் நீ புது இடம், நம்மளை யார்ட்டையும் சொல்லியிருந்தீங்கன்னா வண்டியில் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்கலாம். தனியாவா போனாங்க?
இதான் இங்கே பக்கத்தில் தான் கடைக்கு போயிட்டு வரேன் நாங்கள்.
போனவங்களும் இம்புட்டு நேரம் ஆளை காணோமே.
சப்பா, என்ன வெயில் அடிக்குது. மனுஷ மக்க வீட்டில் இருக்க முடியாது போல இருக்கே.
எங்கம்மா போனீங்க?
இந்த காய்கறி கடை வரைக்கும் போயிட்டு வந்தேன்.
இங்க காய்கறி கிடைக்காதே.
அதான் இங்கே கிடைக்கலங்க, சந்தைக்கு தான் போயிட்டு வந்தேன். சந்தைக்கு போறேன்னா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. இந்த அண்ணன் அனுப்பி விட்டுருப்பேன், இல்லைன்னா உங்க அப்பாவை அனுப்பி விட்டுருப்பேன். ஒத்தையால அம்புட்டு தூரம் போயிட்டு வந்தீங்களா நீங்க? இல்லைங்கம்மா, மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் இன்னைக்கு நலங்கு வைக்கலான்னு தான் போயிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
அட எனக்கே இந்த யோசனை இல்லை பாருங்க.
உங்ககிட்ட சொல்லாம பண்ணணும்னு இல்லைங்க, எனக்கு தோணுச்சு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு. ஐயோ ஐயோ, என் பிள்ளையும் என் மருமவளும் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் இந்த மாதிரி ஒரு உறவு கிடைக்கிறதுக்கு.
அண்ணி அப்போ நீங்களும் இன்னைக்கு போய் பத்திரிக்கை வைக்கிற இடத்துக்கு போயிட்டு வந்துருங்க. நான் இவங்களோட சேர்ந்து சமையலை செஞ்சிடறேன். நாளைக்கு நாங்களாம் சேர்ந்து ஆக்கி போட்டுறோம்.
ஆ சரிங்க நீ. எம்மாடி, இதில் மருதாணியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், கைக்கு வச்சுக்கோங்கம்மா. அதெல்லாம் சொல்லவா வேணும்? போய் பையன் அந்த இடத்துல வச்சிங்கன்னா போதும், மொத்தத்தையும் என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க ஏது வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி மொத்தத்தையும் அலாசி ஆராய்ஞ்சி எடுத்துட்டு வாழுக. வாங்க, நீங்கள் இன்னும் சாப்பிடவே இல்லை, சாப்பிடுவீங்க. ஏன் லைலா முகம் வாட்டமாக இருக்கு?
உமா, ஏ உமா, உமா,
என்ன ஆச்சு? எதுக்கு இந்த பையன் எப்படி கத்திக்கிட்டு போறான்னு தெரியலையே. எலே சாமியே, எலே சாமியே,
ஏ உமா, ஏய்,
இந்த பயலுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சு போச்சு? எதுக்கு இப்படி உமா உமான்னு ஏலம் போட்டு கத்திக்கிட்டு கிடக்குறான்னு தெரியலையே.
அங்க என் பொழப்பையே கெடுத்து சுக்குநூறு ஆக்கிவிட்டு இங்க தூக்கத்தை பத்தி அவளுக்கு
இந்த இப்ப எதுக்கு எட்டி உதச்சிங்க?
எட்டி உதைக்கிறதும் உன்னை அப்படியே தூக்கி போட்டு மிதிக்கிற போல இருக்குடி.
உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா இருந்திருந்த வாக்க? காலையில தான் சண்டை போட்டுட்டு போனீங்கல்ல, அப்புறம் என்ன?
ஏண்டி உன்னால உன்னால இன்னைக்கு முப்பதாயிரம் ரூபாய் பிசினஸ் போய் தொலைஞ்சிருச்சுடி.
நான் என்ன பண்ணுனேன்?
உங்ககிட்ட ஒரு தடவைக்கு நூறு தடவை சொன்னேன்ல, ஒரு தடவைக்கு நூறு தடவை சொன்னனா இல்லையாடி? விசிட்டிங் கார்டில் போன் நம்பர் போடும்போது என் நம்பர் கொடுக்குற இடத்துக்கு உங்க நம்பர் வேண்டாம், என் நம்பர் கொடுங்க, என் பேர்ல எல்லாத்தையும் ஆரம்பிங்க, அப்பதான் எல்லாம் ஓ ஓ ஜே ஜேன்னு வரும்னு. அங்க இருந்து போன அடிச்சுட்டே இருக்கிறான் அந்த ஆளு. போனை எடுக்காம எனக்கு என்ன வந்துச்சு நீ இருந்திருக்க. இப்ப அவன் அவன் கடையில போய் சரக்கு இறக்கிட்டாடி. எல்லாம் ஒன்னாலதான்டி, ஒன்னாலதான்.
ஐயோ அம்மா, வலிக்குதுங்க.
ஆனா இருந்தாலும் உனக்கு பிடிக்காது இருக்கே. இதுக்கு அப்புறம் நீ இந்த வீட்டுல இருக்க வேண்டாம். காலையில சமைச்சு தொலைஞ்சிருந்தா இந்த பிரச்சனை உனக்கு என் அம்மா பார்க்க வலிக்கும், என் அம்மா துவைக்க போடுறதுக்கு வலிக்கும், ஏன் கட்டின புருஷனுக்கு துணி துவைச்சு போடுறதுக்கு வலிக்கும். ஆனா கட்டினோட சொத்து வேணும், என் அம்மாவோட சொந்த வீடு வேணும், எல்லாம் வேணும். ஆனா எங்களுக்கு செய்யறதுக்கு உனக்கு வலிக்கும். இதுக்கு அப்புறம் இந்த வீட்டுல நீ இருக்க கூடாது. நீ கிளம்பு, நீ உன் ஆத்தா அப்பா வீட்டுக்கு கிளம்பு. இனி எனக்கு நீ தேவையே கிடையாது.
இப்ப என்ன நடந்து போச்சு? நான் என்ன பண்ணேன்? போன் அடிச்சு தானே இருந்துச்சு.
அப்படி சொல்லுடி, அப்படி சொல்லு. உன்னைய நம்பாம நானே எல்லாத்தையும் பண்ணியிருக்கணும். உன்னைய நம்பினேன் இல்லடி, அதான்டி என் தலையில நானே போய் மிளகா அரைச்சுக்கிட்டேன். போடி வெளியே போடி.
ஐயோ விடுங்க.
என்னைக்கு மூஞ்சிலி மாதிரி நீ வீட்டுக்குள்ள வந்தியோ அன்னைக்கு பிடிச்சது என் குடும்பத்துக்கு கிறகம். இனிமே நீ இந்த வீட்டுல தேவையில்லடி, தேவையில்லை, வெளியே போடி.
இது என் வீடு, நான் எதுக்கு போகணும்?
ஏண்டி இந்த வீடு கட்டுறதுக்கு நீ என்ன செங்கல் எடுத்து வச்சியா, இல்ல வேற ஏதாவது வேலை வெட்டி பார்த்து காசு பணம் எதுவும் கொடுத்தியா? ஒரு இதுக்கு ரோஜனம் இல்லாம நீ வீட்டுக்குள்ள வந்து குடும்பத்தை பிரிச்சது இல்ல. என் வீடா என் வீடு? அத உன் அப்பா வீட்டுல போய் கேள்வி. போடி வெளியே,
ஐயோ ஆண்டவனே, இப்படி அடிச்சு கொல்றானே, இதுக்கு நாதி இல்லையா? இந்த வீட்டுல இத்தனை பேர் இருந்து என்னை எப்படி அடிச்சு கொல்றானே, ஐயோ ஐயோ ஐயோ.
ம் இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு வேலை பொழப்பு இல்லை. இப்படியே தான் அடிச்சுக்கிட்டு சாக வேண்டியது, அதுக்கப்புறம் உள்ள வச்சு குழந்த வேண்டியது. இதை நம்ம தான் பிடிப்போம். என்ன நடக்குதுன்னு பொறுமையாக பார்ப்போம். இவங்க சண்டையானாலும் சரி, இவங்களுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பார்த்தோமா அப்படியே நின்று கேட்டோமா அப்படியே வந்தமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்தி உள்ள சேர்த்தோம், நடுவில் நம்மளை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. என்னையவே இவ்வளோ பெரிய வீட்டில் பங்கு போட வச்சு இருக்க இடம் இல்லாமல் இப்படி நடு ஆளில் படுக்க வச்சால ம் அதுக்கான பலனும் கூலியும் கடவுள் கொடுக்காமையா இருப்பான்? கொடுப்பான் கொடுப்பான்.
போடி வெளியே.
அம்மா
என்ன குழந்தைனாரே, உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சி போச்சா? எதுக்கு அப்படி வெளியே எப்படி பிடிச்சி தள்ளுறீங்க வெளியே?
இங்க பாருங்க, இதுங்க உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க.
தேவை இருக்க விஷயமோ தேவையில்லாத விஷயமோ, ஆனா இப்படி நீ கட்டின பொண்டாட்டியை வெளியே தள்ளுறது இது ரொம்ப தப்பு. என்னதான் இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டி சண்டைனா நாலு செவுத்துக்குள்ள வச்சுக்கணும். இப்படிதான் நாலு பேர் சிரிக்க அடிச்சுக்கிட்டு கிடப்பீங்களா? ஏற்கனவே இப்படிதான் அடிச்சுக்கிட்டு நாரிக்கிட்டு கிடந்தீங்க, இப்ப மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கியோ? இந்த குடிப்பழக்கத்தை விடவே மாட்டல நீ.
நான் தண்ணி சேர்ந்து பாத்தீங்களா? பார்த்த மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க. உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. ஏய் ஏமா மூஞ்சிக்காரி, ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து ஓடி போயிரு. இல்லைன்னு வச்சுக்கோ, உன் மேல இருக்க கோபத்துல உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஓ இப்ப நான் ஆமா முஞ்சுக்காரியா? ஒரு காலத்துல தேவதை தேவதைன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் மறந்துட்டீங்களோ?
தேவதை அவள தேவதை, உன் முகரக்கட்டையெல்லாம் போய் கண்ணாடியில பாரு. அந்த கண்ணாடியை தப்பிச்சோம் பிழைச்சோன்னு ஓடி போயிடும்.
ஓ அந்த அளவுக்கு ஆகி போச்சுல்ல, அந்த அளவுக்கு ஆகி போச்சுல்ல. எல்லாரும் முன்னாடி என்னை சந்திச்சிருக்க அடிச்சிட்டீங்கல்ல, இதுக்கெல்லாம் நீங்க அனுபவிச்சே ஆகணும்னு சொல்லிவிட்டேன்.
ஓஹோ, எனக்கு சாபம் விட்றியா? சாபம் உன் சாபம்லாம் என்னைய வலிக்காதுடி. ஏற்கனவே உங்க அப்பா அத்தா வீட்டுக்கு போனியே, என்ன தாங்கு தாங்கு தாங்கினாங்களா? அங்க போ, அப்பதான் ஏன் அருமை என்னன்னு தெரியும். என் வீட்டையே ரெண்டு துண்டா பிரிச்சு குடும்பத்தை அழிச்சு என் தொழிலை முடக்கி இப்படி நிர்மூலம் ஆக்கிட்டல்லடி. உன்னை பார்க்க பார்க்க பத்திக்கிட்டு வந்து எந்திரிச்சு ஓடிரு ஓடிரு. டேய் டேய், இப்ப என்ன ஆகி போச்சுன்னு இப்ப நீ கத்திக்கிட்டு கிடக்குற? பாரு, உங்ககிட்ட நான் பேசவே இல்லை. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. உங்க ரெண்டு பேராலையும் தான் இன்னைக்கு என் குடும்பமே இப்படி நாரி போய் கிடக்குது.
ஆத்தி பாத்தீங்களா, இவங்களுக்கு போய் நல்லது நினைச்சு இப்படி பேசுனதுக்கு நம்மளே திருப்பிக்கிட்டு வர்றத. இதுக்கு தாங்க சொன்னேன். முதல்ல நான் சொன்னது சரியா போச்சா?
இங்க பாருடா, நம்ம சண்டை அப்புறமேட்டுக்கு வச்சுக்கலாம். முதல்ல பொண்டாட்டி கூட்டிக்கிட்டு உள்ள போ. ஏம்மா என்னம்மா நீ பாத்துக்கிட்டு நிக்கிற? சொல்லுமா.
ஐயோ எதுக்குப்பா நமக்கு இந்த தேவையில்லாத வேலை? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துட்டு போயிடணும். அடுத்தவங்க விஷயத்துக்குள்ள போனோம்னா கடைசியில் நம்ம தான் மூக்கடிப்பட்டு நிற்கணும். இதுதாங்க சரி. வாங்க, அவங்க அடிச்சுக்கிட்டாலும் சரி, ரோட்ல போட்டு புரண்டுக்கிட்டாலும் சரி, நமக்கு அது தேவை கிடையாது.
இவங்களாச்சு இவங்க குடும்பமாச்சு.
ஊரு ரெண்டுபட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டமா. பாத்தீங்கல்ல, நம்ம இப்படி அடிச்சுக்கிட்டு சாவுறோம், அவங்க எல்லாரும் எனக்கு என்ன வந்துச்சுன்னு போறாங்க. இப்படி நமக்குள்ள சண்டை போட்டு என்னங்க ஆக போகுது? ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
எடி, உன்னால நம்ம தொழிலே முடங்கி போச்சு. உனக்கே தெரியுது தானே? நம்ம குடும்பத்துல நம்மள எல்லாரும் எப்படி நினைக்கிறாங்க, நம்ம கையில காசு புழங்குதுன்னு எல்லாரும் பொறாம பிடிச்சி அலையிறாங்கன்னு உனக்கே தெரியும் தானே? அப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ வேணும்னு இதெல்லாம் பண்ணினா அப்புறம் நான் சும்மா இருப்பேனா?
ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் மாமா. இப்படி வீட்டை விட்டு போன நான் எங்க போவேன், என்ன பண்ணுவேன்? உங்களுக்கே தெரியும். உங்களுக்காக என் அப்பா அம்மாவெல்லாம் ஒதுக்கிப்பட்டுலடா வந்தேன்.
ஒதுக்கிப்பட்டு வந்தவ நான் சொல்ற பேச்ச வேத வாக்கால கேட்டு இருக்கணும். ஆனா உனக்கு என்ன கொத்தடிமையெல்லாம் நடத்தினா
ஐயோ, என்ன மன்னிச்சிருங்க.
யாரு? உன்னை மன்னிச்சு மன்னிச்சு நான் ஏமாளி கோமாளி ஆனதுதான் மிச்சம். என்னை தயவு செஞ்சு விட்டுரு. கொஞ்ச நாளைக்கு நீ போய் உன் ஆத்தா அப்பன் வீட்டுல இருந்துட்டு வா. அதுதான் உனக்கும் நல்லது, இப்போதைக்கு எனக்கும் நல்லது. என் தொழிலை நானாவது பார்த்து முன்னேற்றிக்கிறேன். நீ கிளம்பு.
மாமா மாமா
ஆமாவது மண்ணாங்கட்டியாவது போடி. காலை விடுன்னு சொல்றல, காலை விடு.
மாமா மாமா, உங்களை விட்டு எனக்கு நாதி இல்லை மாமா. நடுத்தருவில் தான் மாமா நிற்கணும். யாத்தாலையும் உள்ள சேர்க்க மாட்டாங்க மாமா. மாமா என்னை சேர்த்துக்கங்க மாமா. மாமா மாமா, நான் என்ன பண்ணுவேன்? என் வீட்லயும் என்னை சேர்த்துக்க மாட்டாங்களே. இந்த ஆளை நம்பி அவங்களையும் பகைச்சிக்கிட்டு. ஐயோ ஆண்டவனே, நான் என்ன பண்ணுவேன்?
மாமா உனக்கு காய்ச்சல்னு சொன்னோனே எனக்கு உசுரே இல்லை தெரியுமா? எடுத்தான் கவுத்தன்னு மொத்த வேலையை முடிச்சுப்புட்டு வேகமா உன்னைய பார்க்கணும்னு ஓடி வந்தேன். வா ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
எனக்கு உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, பயத்துல தான் காய்ச்சல் வந்துருச்சு.
பயத்துல காய்ச்சல் வந்துச்சா? எதை பார்த்து பயந்த?
ம், எங்க கிளாஸ் டீச்சருக்கு நம்ம விஷயம் தெரிஞ்சு போச்சு போல இருக்கு.
அவங்களுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சுது, அதனால என்னப்ப?
ம், இந்த வயசுல உனக்கு இது தேவையானு புடிச்சு போடு போடுன்னு போட்டாங்க. நானே பயத்துல காய்ச்சல் வந்து கிடக்குறேன். இப்பதான் நீங்க வேற.
இங்க பாரு, அதெல்லாம் நீ கன்சிடரே பண்ணாத.
ம், சொல்லுவீங்க சொல்லுவீங்க, உங்களுக்கு என்னப்பா? கிளாஸ்ல டீச்சர் என்ன வந்து திட்டு திட்டுனாங்க தெரியுமா? இன்னைக்கு வரும்போது உன் அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்து, இல்லைன்னா நீ பள்ளிக்கூடம் பக்கமே வராதுன்னு மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிட்டாங்க. நானே அந்த பயத்துல காய்ச்சல் வந்துருச்சு. வீட்டுல வேற இவங்ககிட்ட சொன்னா அவளத்த, எங்க அம்மாட்ட சொன்னா என்ன ஒரே தான் ஆஞ்சு போடும். அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்?
சரி சரி விடு விடு, நான் பாத்துக்கலாம். இப்ப உனக்கு எப்படி இருக்கு? உன்னை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும் ஓடி ஓடி வந்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்ப நல்லா ஆயிடுச்சு.
சீதா, இந்தா சுடுதண்ணியை குடி. இவனா?
ஏண்டா உன்னை இந்த பக்கமே நான் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், ஆனா உனா வந்துடுறியாடா நீ?
இப்ப என்னத்த நடந்துச்சு? இப்ப எதுக்கு நீங்க கத்திட்டு இருக்கீங்க?
என்னடா என்கிட்டே குரல வசத்துற?
ம், மாமா தான் என்கிட்ட சொன்னாரு, போய் சீதா உடம்பு சரியில்ல ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போன்னு. அதான் நான் வந்தேன்.
இந்த மனுஷனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா என்னன்னே தெரியல. ம் பொம்பளை பிள்ளை, அதுவும் நம்ம பெற்று வச்சுருக்கோம், ஒத்த பிள்ளைய வச்சுருக்கோம். இந்த பொறுக்கி பையனை சும்மா சும்மா வீட்டு பக்கம் அனுப்புகிறோமே, அது சரிப்பட்டு வராதுன்னு கொஞ்சமாவது அறிவு இருக்குது. ம் ஆளும் மூஞ்சும் மொகர கட்டையும் முடியும் ம் பார்க்கறதுக்கே பொறுக்கி மாதிரி இருக்கான். இவனை அடிக்கடி வீட்டுக்கு வீட்டுக்கு அனுப்பி விட்டுறாரு. என் வர ஆத்திரத்துக்கு. முதல்ல நீ வீட்டை விட்டு வெளியே போ.
இங்க பாருங்க அத்தை, சும்மா அந்த மாதிரி தி- வீட்டை விட்டு போ வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் மாமாட்ட சொல்லி வச்சிருவேன்.
என்னடா என்னையவே மிரட்டுறிய?
ஆமா ஆமா, உங்களை மிரட்டி தான் நான் கோட்டை கட்ட போறேன் பாருங்க. ம் ம்
ஏய் வெளியே போடா, வெளியே போடா.
ஐயய்ய, இது வாங்கிட்டுல எவனாவது இருப்பானே? ச்சீ, எப்படிதான் எங்க மாமா இத்தனை வருஷம் இது கூட எல்லாம் குடும்பம் நடத்தினானோ. என் மாமாவும் சொல்லணும், போயும் போய் இந்த மூஞ்ச போய் கட்டிட்டு வந்திருக்காரு பாரு.
எடு விளக்க மாத்த நன்னாரி பயலே. பேச்ச பாரு பேச்ச, முளைச்சு மூணு இலை விடா மாதிரியா இருக்குது. ஏதோ சுண்டைக்காய்க்கு கையும் காலும் முடியும் முளைச்ச மாதிரி ஒரு முகரக்கட்டை. இது என்ன பேசுது பாத்தியா? வாடி மாப்பிள்ள இங்க வா. வரும்போது நல்ல ஈயத்தை காய்ச்சி வைக்கிறேன், வரும்போது அப்படியே வாயில ஊத்தி விட்டுறேன் வா. உங்க அப்பனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா என்னன்னே தெரியல. வயசு பிள்ளை இருக்கும்போது சும்மா அவனை அனுப்பி அனுப்பி விட்டுக்கிட்டு இவனும் இதுதான் சாக்குன்னு வந்துகிட்டே இருக்கேன்.
எதுக்குமா திட்டிக்கிட்டே இருக்க? கம்முன்னு இருமா.
ம் ம் நான் சொல்லும்போது உங்களுக்கு புரியாது, ஒரு காலத்துல புரியும். இப்படிதான் எங்க அம்மாவும் என்கிட்ட கத்திக்கிட்டு கிடந்துச்சு, இவனே சரியில்லை வேண்டாம் வேண்டான்னு. அது பேச்ச கேட்காம ஓடி வந்தேன் பாரு. இன்னைக்கு நான் நிற்கதியா நின்றுக்கிட்டு இருக்கேன், நிம்மதி இல்லாத பொழப்பு. உனக்கு இதை விட மோசமாயி போயிடும் இவனை நம்பியெல்லாம் போனீன. அதை புரிஞ்சுக்கோ. இருக்கிறதுக்கு ஒழுங்கா ஒரு வீடு இல்லை, அங்கங்க தார் பைய வச்சு அடைச்சிக்கிட்டு மழைக்கு ஏதோ ஓ ஓட்ட வீட்டில் குடுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோத்துக்கே வழி இல்லாமல் சிங்கி அடிச்சுக்கிட்டு இந்தா இது இங்கே வந்து உட்காந்துருச்சு, புருஷங்காரன் குடிச்சிட்டு அலையிறான், இது சம்பாதிக்குது, இது என்ன கன்றாவி பண்ணுதுன்னு தெரியல. இந்த மாதிரி குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு போனேன் அவ்வளோதான். என் பொழப்பு கூட பிரச்சனை இல்லை, உங்கள் அப்பனுக்கு சொத்து பத்துன்னு எல்லாம் சேர்த்து வச்சுட்டு போனாங்க, இங்கே வந்து நான் உக்காந்துக்கிட்டேன். ஆனால் உனக்கு அந்த மாதிரி இல்லை, புரிஞ்சுக்க. இவனையெல்லாம் நம்பி போனீங்கன்னா நடுத்தெருவில் பிச்சை எடுத்துக்கிட்டு நிற்கணும். ஆனால் உன் மூஞ்சி முகரக்கட்டி எவனும் பிச்சை கூட போட மாட்டானுங்க.
எப்ப பார்த்தாலும் மாமா குடும்பத்தை குறை சொல்லலைன்னா இந்த அம்மாவுக்கு தூக்கமே வர்றதில்ல. இது மட்டும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணும், நம்ம பண்ணா மட்டும் தப்பாமா?
கேருங்க, தயவு செஞ்சு உங்க காலில் விழுந்து கும்பிட்றேன். நீங்க எனக்கு உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, உபத்திரம் செய்யாதீங்க. என்னால முடியல சாமி, என்னால கடை வாங்கி கடை வாங்கி உங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு கொட்ட முடியல. தயவு செஞ்சு வேலை வெட்டிக்கே போகலினாலும் பரவாயில்ல, வீட்டோட இருந்து கஞ்சியை குடிங்க. அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லி இழுத்து வைக்காதீங்க வினைய. முடிஞ்சா வாழணும், இல்லையா போய் சாகணும், அவ்வளவுதான். வயசான காலத்துல போட்டுக்கிட்டு என்னை படுத்தி எடுக்காதீங்க. உங்களுக்கு செலவழிச்சே நான் ஓஞ்சு போயிருவேன் போல இருக்குது. நம்மளும் எவ்வளோதான் பண்ணி தொலைகிறது. மனுஷியா இல்லை வேற எதுவும் நினச்சிக்கிட்டாங்களா என்னமோ தெரியல. இருக்க இருக்க நமக்கு செலவு ஏற்றி விட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நானே போனா போதுன்னு காட்டு வேலை கிடைச்ச வேலைன்னு சொல்லி தினமும் இரநூத்தம்பது ரூபா கூலி வாங்கி வீட்டு செலவை பார்க்கறதா இல்லை இவங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு கொட்டுறதான்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இனிமேலாம் என்னால் பத்து காசு செலவு பண்ண முடியாது. போய் போட்டுட்டு வந்துடுவேன். என்னமோ ஆச்சோ ஏதாச்சோன்னு பார்த்துக்கங்கன்னு.
என் நேர கரகத்துக்கு இந்த சாவு கூட வந்து தொலைய மாட்டேங்குது. பேசாட்டுக்கு செத்து தொலைஞ்சிட்டா கூட பரவாயில்லன்னு இருக்கு.
அப்பா அப்பா அப்பா, போற போக்கடை இல்லாம நான் எத்து போய் வந்திருக்கேம்மா. என்ன அடிச்சு துரத்திட்டாமா அந்த சண்டால பையன். அப்பா. பெத்த தகப்பன்னு கூட பார்க்காம ஆஸ்பத்திரியில் குத்துயிரும் கொலையுருமா கிடக்கிறவனை ஆப்ரேஷன் பண்ணணும் காசு வேணும்னு சொன்னோன்னே காசை ரெடி பண்ணுறேன்னு புருஷனும் பொண்டாட்டியும் போயிட்டு இன்னைக்கு இவளுக்கு ஒரு கஷ்டம்னோடனே இங்கே வந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காளா? இவளுக்கு தேவைக்கு வர்றதுக்கும் தேவை முடிஞ்சோடனே நம்மளை விட்டுவிட்டு போகிறதுக்கும் இது என்ன சத்திரமா சாவடியா? ஏய்! அம்மா அம்மா, உன் பிள்ளையோட நிலைமைய பாருமா. அந்த படுபாவி சண்டால பையனை அடிச்சு கொடுமைப்படுத்துறாமா. வீட்டை விட்டு போட்டு அடிச்சு துரத்திட்டாமா. இப்ப போக போக்கடை இல்லாம கிடைக்கேம்மா. ஹேய், வெளியே போடி. அம்மா, வெளியே போறியா இல்ல நானே உன்னை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளவா?